Welcome to great Kirikalan magic show.
அப்புறம் என்ன, இந்த முறை கப் rcb எழுத வேண்டியதானே. நடப்பு சாம்பியன் கொல்கத்தாக்கே நாங்க இந்த அடி அடிக்கிற வேண்டாம். அடுத்த மஞ்சள் சட்டையும் நீல சட்டைக்கும் என்ன அடியா இருக்கும்னு நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐயோ.
அதுலேயே முக்கியமா இந்த நீல சட்டைக்காரன் கதற வலிக்கிட்டு இருப்பான். ஏனண்டா இந்த முறை தங்களுக்கு கப்பு இல்லையென்று அவங்களுக்கு முதலாவது மச்சோடையே தெரிஞ்சிருக்கு. அதுவும் போன முறை கொல்கத்தா வந்து சன்ரைசர்ஸ் இருக்குது. அந்த ஒரு கடப்பார டீமை வென்ற கொல்கத்தாவை இந்த அடி அடிக்கிறாங்க rcb காரங்களண்டா ஆக்களுக்கு கெதி கலக்கி இருக்கும்னு சொல்லிக்கொண்டு நேற்று என்ன நடந்தான்னு பார்த்தோம்டா.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
அப்ப பேட்டிங் வந்து கொல்கத்தால ஓப்பனிங் வந்து டி கோக்கும் சுனில் நரேனும். டி கோக் வந்து ரெண்டு விக்கெட்டை வேலை இழந்திருந்தாலும் அடுத்ததா வந்த நம்மட அஜிங்க ரெஹானாவும் சுனில் நரேனும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டாங்க. பார்ட்னர்ஷிப் பண்ணா பார்ட்னர்ஷிப், அப்படி ஒரு பார்ட்னர்ஷிப்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
ஸ்பின் போட்டாலும் அடிக்கிறாங்க, பாஸ் பால் போட்டாலும் அடிக்கிறாங்க. அதுலேயே முக்கியமா இந்த ரஹானே ஒயிட் பால் cricket டுக்கு இவர் சரிபட்டு வரமாட்டாருன்னு சொன்ன காலத்துல மனமுடைஞ்சு போயிருந்த ரஹானே வந்து நானும் ஒயிட் பால் விளையாடுவாண்டான்னு காட்டியிருக்கிறார். அது முக்கியமா அவரை கேப்டனா விட்டா பிறகு அந்த பொறுப்பை உணர்ந்து அடிச்சா பாருங்க ஒரு அடி, rcb காரங்கள் தெரிக்கிற அளவுக்கு ஒரு அடி.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
நானே இந்த அடியோட செஞ்சரி கிஞ்சரி அடிக்க போறேன் நான். அப்ப இந்த பார்ட்னர்ஷிப் முரட்டுத்தனமா போய் 10 ஓவர்ல 106 ரன் அடிச்சு போட்டாங்க. சரி அந்த நேரம் பார்த்து நம்மட நிறைய நவுப்பட்டு வெளியில போறேன். அப்பாடா இப்ப தாண்டா மனசுக்கு நிம்மதியா இருக்குன்னு யோசிக்கிறான். வெங்கடேஷ் ஐயர் களத்துக்கு வரேன். அப்ப வெங்கடேஷ் ஐயரும் அஜிங்க ரஹானாவும் சேர்ந்து ஒரு நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா நம்ம ரஹானே வந்து 56 ரன் லவ் பட்டு வெளியில போறேன். அதுவும் குருணல் பாண்டியாண்ட பந்துக்கு.
சரி சரி சரி, அண்ணன் பிர்லி என்ற பிரசங்கம் பண்ணாத.
அதிலே இருந்துதான் குருணால் பாண்டியாண்ட கை ஓங்க வலிக்கிட்டது. எப்படி என்று பாத்தீங்கன்னா மழை மாண்டு 3 விக்கெட் எடுத்து தள்ளுறேன் நம்மள குருணால் பாண்டியா. இப்போ கோலி ஓடி என்று குருணால் பாண்டியா கட்டி பிடிச்சி கொஞ்சி இந்த முறை எங்களுக்கு தாண்டா கப்பு அப்படி இப்படி என்று இப்படித்தான் ஒரு முறை உசிர் உதாரணம் எல்லாம் கட்டி பிடிச்சி கொஞ்சி இந்த சீரீஸ்ல அடி என்ற அடி நேவி அடி வாங்கி உதாரணத்தை தூக்கி எறிஞ்சு அப்படி இப்படி எல்லாம் கணக்கு நடந்தது. இந்த முறையும் அப்படி நடக்கான்னு நினைச்சு கொண்டு இந்த மும்பை டீமுக்கு எப்படி கார்த்திக் பாண்டியாவோ அதே மாதிரி rcb டீமுக்கு எங்களுக்கு குருணால் பாண்டியா என்று சொல்லிக்கொண்டு
இப்ப சொல்லுங்க சார், உங்களுக்கு பிடிக்காத சுட்டி காட்டுங்க சார், அவன் அங்கேயே வெட்டி போட்டு
கேக்குறான் இல்லடா, சொல்லு, என்னைய வெட்டி போடட்டும்.
தைரியமா சொல்லுங்க பாஸ்.
அதனால பாத்தீங்கன்னா பெருசா ஒரு தரம் சோபிக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா 10 ஓவர்லேயே 106 ரன் அடிச்சிருந்த கொல்கத்தா டீம் வந்து அங்கால ஒரு தரமே சோபிக்காம அப்படியே 174 ரன்னுக்கு 8 விக்கெட் இழந்து தங்களை 20 ஓவரையும் முடிச்சு கொள்ளுது. அப்ப 175 டார்கெட் ரெண்டு கிளம்புறீங்க. நம்மட rcb டீம் வந்து ஆரம்பத்துல இருந்தே மாஸ் காட்ட வலிக்கிட்டாங்களே. ஏன்னு கேட்டீங்கன்னா இது வரைக்கும் உப்பு சப்பு இல்லாம விளையாடின நம்மட rcb டீம் வந்து இந்த முறை ஓப்பனிங்கா இறக்கி இருக்கிறோம் பேரே உப்பு.
கொன்னுடுவேன்.
அதுலேயும் முக்கியமா நம்மட வருண் சக்கரவர்த்திக்கு 20 ரன் அடிச்சு விட்டான் ஒரு ஓவர்ல. ஸ்பின்னை வச்சு அவனை சுழட்டி எறிஞ்சா இந்த மேட்சை மடக்கி போடலாம்னு நினைச்ச கொல்கத்தா கேப்டன் நம்மள ரெஹானே வந்து தோத்து போட்டாருன்னு சொல்லணும். அப்படி ஒரு அடி, அடியண்ட அடி, உண்மை வறுமை இல்லாத அடி. அதோடைய வந்து kkr நாங்கள் மேட்சை இழந்துட்ட மட்டும் நினைச்சிருப்பாங்களே, ஏன்னா அப்படி ஒரு அடி. இங்கே பக்கம் கோலி வேற, இவ்வளவு காலமா கலாச்சவங்க கோலி ஸ்லோவா விளையாடுறான் ஸ்லோவா விளையாடுறான்னு அதான் மனசுல வச்சுக்கொண்டு இன்னும் வரியல. எல்லா பந்தையும் பிசுக்கு ரெண்டு பிசுக்கினா ஒரு பிசுக்கு, அப்படி ஒரு பிசுக்கு. இப்படியே நல்லா பார்ட்னர்ஷிப்பா போய் கொண்டு கேட்க 8.3 போர்டில் rcb வந்து 95 ரன்னா கடந்துருது. அப்பதான் நம்மளோட சால்ட் அவுப்பட்டு வெளியில போறாரு. சால்ட் அவுப்பட்டு வெளியில போக
பாப்பம்பட்டி அணியின் அடுத்த பேட்ஸ்மேன் வரவும்.
அப்ப படிக்கலும் கோலியும் சேர்ந்து மச்சம் முடிச்சு போடுவாங்கன்னு பார்த்தா படிக்கல் ஒரு 4 அடிச்சு போட்டு 10 போல்ல 10 ரன் அவுப்பட்டு வெளியில போறேன். அப்ப அடுத்த காலத்துக்கு வராரு நம்மளோட படிட்டர். அப்ப படிட்டரும் கோலியும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா கோலியை நிக்க விட்டுட்டு படிட்டர் அடியொன்று அடிச்சான். இன்ம வறுமை இல்லாத அடி. இந்த முந்திய rcb மாதிரி 2 பேட்ஸ்மேனை வச்சுக்கொண்டு 200 ரன் அடிப்போம் 300 ரன் அடிப்போம்ன்ற கதைக்கே இடமில்லை. எல்லாரும் சேர்ந்து தான் அடிப்போம். இந்த முறை rcb டீம் வந்து ஒரு முழுமையான அணி என்று காட்டுற மாதிரி இருந்தது அவற்றை வெட்டிங் சரியோ.
பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாதுடா. இதை இப்படியே மெயின்டைன் பண்ணு.
அப்ப சரி 2 பேரும் சேர்ந்து மச்சான் முடிச்சு போடுவாங்கன்னு பார்த்தா அந்த நேரம் பார்த்து படிட்டர் அவுப்பட்டு வெளியில போறார்.
சொன்னாருங்கிறதுனால இதெல்லாம் தாங்கிக்க வேண்டியதா இருக்கு.
அப்ப அவர் வெளியில போக அடுத்த களத்துக்கு வராரு நம்மளோட லிவிங்ஸ்டன். அப்ப லிவிங்ஸ்டன் வந்து ஒரு 2 வந்து 2 விளையாட கோலி அடிச்சு மச்சான் முடிச்சு விளையாண்டு பார்த்தா கோலி அங்கால் பக்கம் நிக்க வச்சுட்டு லிவிங்ஸ்டன் மலை மலை அடிச்சு இந்த மச்சம் முடிச்சே போட்டாருன்னு சொல்லணும். கோலி வந்து வெறுமனே 36 போல்லாம் விளையாடிக்கிறார், 59 ரன் அடிச்சுக்கிறார், 3 6 4 4 மட்டும் சொல்லிக்கொண்டு. அங்க லிவிங்ஸ்டன் வந்து 5 போல்ல 15 ரன் அடிச்சுக்கிறார், அதுவும் ஒரு 6 2 4 மடங்குன்னு சொல்லிக்கொண்டு வெறுமனே 16 ரன் 2 ஓவர்ல இந்த மச்சை வந்து rcb அடிச்சு முடிச்சு போட்டாங்க. kkr க்கு இல்லாத மச்சே தோல்வி என்று சொல்லிக்கொண்டு kkr bowling என்று பாத்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்திக்கு நல்ல அடி விழுந்துருக்கு. 4 ஓவர் 43 ரன்னுக்கு ஒரே ஒரு விக்கெட் தான் எடுத்திருக்கிறார். என்ன இருந்தாலும் அங்கால சுனில் நிறைய நல்ல ஓவரை போட்டிருக்கார். 4 ஓவர் வந்து 26 ரன்னுக்கு ஒரு விக்கெட் எடுத்துக்கிறார். உண்மையிலேயே நிறைய நல்லா போட்டிருக்காரு. அதே மாதிரி வருண் சக்கரவர்த்தி நல்லா போட்டா kkr வந்து ஒரு நல்ல கம்பேக்கை கொடுப்பாங்கன்னு சொல்லிக்கொண்டு நான் அடுத்த வீடியோல வந்து உங்களை சந்திக்கிறேன்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.